ஓம் சாய்ராம். உலகமெங்கும் பரந்து விரிந்திருக்கும் சாய் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது சாய்பாபாவின் பக்தர்களை பற்றி தான். அதாவது சாயின் பக்தர்கள் இரண்டு வகையாக பிரிக்கின்றார்கள். ஒன்று நிரந்தரமான சாய் பக்தர்கள், ரெண்டு வியாழக்கிழமை சாய் பக்தர்கள். இவ்வாறு சாயை பிரித்து நாம் பார்க்கின்றோம். சாய் பக்தர்களை நாம் பிரித்து பார்க்கின்றோம். சாயை எப்பொழுதும் நினைக்கின்றவர்கள், ஒவ்வொரு நாளும் நினைக்கின்றவர்கள், அவர் பெயரை எப்பொழுதும் உச்சரிப்பு செய்கின்றவர்கள் மற்றும் அவரை ஒவ்வொரு கணமும் வழிபடுகின்றவர்கள் ஆகியவர்கள் சாயின் நிரந்தர பக்தர்கள் ஆவார்கள். ரெண்டாவது, யார் சாயை வியாழக்கிழமைகளில் மட்டும், அதாவது யார் சாயை வியாழக்கிழமை மட்டும் நினைத்து வழிபட்ட பின் மற்ற 6 நாட்களிலும் மறந்து விடுகின்றார்களோ அவர்கள் வியாழக்கிழமை சாய் பக்தர் என்று அழைக்கப்படுகின்றார்கள். சாயின் ஆசிகள் நிரந்தர பக்தர்களுக்கு மட்டுமே கிட்டும், வியாழக்கிழமை பக்தர்களுக்கு அல்ல. அவர்களுக்கு கிடைத்தாலும் அது குறைவானதாகவே இருக்கும். ஆக சாயி தாமே ஒரு பக்தர் எப்படி இருக்க வேண்டும் என்று வெளிப்படுத்தியிருக்கின்றார். அது என்னவென்றால், என்னை எப்பொழுதும் உண்மையுடன் நினைத்து நம்பிக்கை கொள், தன்னலம் பாராமல் எனக்கு சேவை செய், அப்பொழுது உன் வாழ்வில் வளம் பெறுவாய். எப்பொழுதும் என்னை நினைக்கின்ற மக்களை அவர்கள் வாழ்வில் உயர்த்தி அவர்களை நான் காத்து நிற்பேன். இதுவே எனது உறுதிமொழி என்று சாயி மிக தெளிவாக கூறுகின்றார். யார் ஒருவர் சாயை தொடர்ந்து நினைக்கின்றார்களோ, தொடர்ந்தும் சுயநலமில்லாமல் நினைக்கின்றார்களோ அவரே நிரந்தர பக்தராவார். நீ இவ்வாறு இருந்தால் நீ சாயால் உயர்த்தப்பட்டு காப்பாற்றப்படுவாய். யார் ஒருவர் சாயை தொடர்ந்து நினைக்கின்றார்களோ, தொடர்ந்தும் சுயநலமில்லாமல் நினைக்கின்றார்களோ அவரே நிரந்தர சாய் பக்தராவார். நீ இவ்வாறு இருந்தால் சாயால் உயர்த்தப்பட்டு காப்பாற்றப்படுவாய் என்பது அவரின் மொழி. நீங்கள் பாபாவை வாரம் ஒரு நாள் மட்டும், அதுவும் தன்னல நோக்கோடு நினைப்பதாக இருந்தால் நீங்கள் வியாழக்கிழமை பக்தர் என்று அறியப்படுகின்றீர்கள்.
பாபா அத்தகைய மக்களுக்கு நிச்சயமாக உதவி செய்ய மாட்டார். பாபாவின் ஆலயங்களில் வியாழக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிகின்றன. மற்ற நாட்களில் வெறிச்சோடி கிடக்கின்றன. ஏனென்றால் அன்றாட பக்தர்களை காட்டிலும் வியாழக்கிழமை பக்தர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். சாயி என்னுடைய விருப்பங்களை பிற நாட்களில் அல்லாமல் வியாழக்கிழமை மட்டும்தான் கவனிப்பாரா? சாயி பிற நாட்கள் அல்லாமல் வியாழக்கிழமை மட்டும்தான் தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவாரா? பாபா மற்ற நாட்கள் இல்லாமல் வியாழக்கிழமை மட்டும்தான் உங்கள் மீது ஆசிகளை பொழிவாரா? மற்ற நாட்களை தவிர்த்து வியாழக்கிழமை மட்டும் புனிதப்பட்டிருக்கின்றன எதற்காக? சாயி ஒன்றை சொல்ல நாம் மற்றதை செய்து கொண்டிருக்கிறோம். அவருடைய ஆசிகளை எதிர்பார்த்தால் அவை எப்படி நமக்கு கிடைக்கும்? சாயி தாமே தம்மை எல்லா நாட்களிலும் எப்பொழுதும் நினைத்து வழிபட வேண்டும் என்று கேட்கின்றார். நீங்கள் வியாழக்கிழமை மட்டும் அவ்வாறு செய்தால் அவருடைய ஆசிகளை நீங்கள் எவ்வாறு பெற முடியும்? உங்களுக்கு அவை கிடைக்குமா? நீங்கள் வியாழக்கிழமை அன்று கோவிலுக்கு போவது தவறு என்று நான் சொல்ல வரவில்லை. மற்ற நாட்களில் கோவிலுக்கு செல்லாதிருப்பது நம்முடைய அறியாமையை காட்டுகின்றது. நீங்கள் எந்த நாள் வேண்டுமானாலும் சாயின் கோவிலுக்கு செல்லலாம், கண்டிப்பாக செல்ல வேண்டும். அதுவே பாபாவின் எதிர்பார்ப்பும் கூட. ஒருவர் தினமும் காலையில் பாபாவின் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வருவது வழக்கம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வியாழக்கிழமை மட்டும் அங்கே செல்ல மாட்டாராம். ஒரு நாள் அந்த கோவிலில் உள்ள அர்ச்சகர் அவரை பார்த்து, தம்பி, எல்லோரும் வியாழக்கிழமைகள் தவறாமல் கோயிலுக்கு வருகின்றார்கள், விரதம் இருக்கின்றார்கள். ஆனால் மற்ற நாட்களில் அவர்களை காண முடிவதில்லை. ஆனால் நீங்கள் 6 நாட்கள் இங்கே வந்துவிட்டு பாபாவை வணங்கிவிட்டு செல்கிறீர்கள், ஆனால் வியாழக்கிழமை மட்டும் வருவதில்லையே என்று அந்த அர்ச்சகர் அந்த தம்பியை பார்த்து கேட்கின்றார். இதன் காரணம் என்ன அப்படி என்று. அதற்கு அவர் சொல்கிறார், ஐயா, 6 நாட்களிலும் நான் இங்கே வருகிறேன். இங்கே வரும்போது சாயும் நானும் மட்டுமே இருக்கின்றோம். அவர் தரிசனத்தை நான் அமைதியாக பெற முடிகிறது. உள்ளே நுழைந்ததும் என்னால் சாயின் பாதங்களை மிக அருகில் நெருங்கி நான் தரிசனம் பண்ண முடிகின்றது.
என்னால் எத்தனை நேரம் வேண்டுமானாலும் இங்கே இருக்க முடிகின்றது. மணிக்கணக்காக அவருடைய தரிசனத்திற்காக நான் காத்திருந்து வேண்டுவதில்லை. இந்த நாட்களில் நான் மிகவும் அமைதியாக அவருடைய முகத்தை பார்த்து நான் என்னுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் வைக்க முடிகின்றது. உங்களுடைய பக்தி, வழிபாடு, சிந்தனை ஆகியவற்றை வியாழக்கிழமைக்கு மட்டும் என்று வரையறுக்காதீர்கள். நாட்டமும் பக்தியும் மற்ற நாட்களிலும் காட்டி நிரந்தர சாய் பக்தராகுங்கள். சாய் கோவில்கள் வியாழக்கிழமைகள் மட்டுமல்லாமல் மற்ற நாட்களிலும் மக்கள் நிறைந்திருந்தால் அது நிரந்தர சாய் பக்தர்கள் அதிகமாகிவிட்டார்கள் என்பதை காட்டும். சாயின் ஆசிகளை முழுமையாக பெற விரும்பினால் எப்பொழுதும் சாய் பாபாவை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் அவரை நினைத்து கொண்டே இருங்கள். பாபாவை தினமும் வழிபடுங்கள். தன்னலமின்றி பாபாவிற்கு சேவை செய்யுங்கள். அவருடைய ஆசிகளுக்காக குயிலை போல் காத்திருங்கள். இந்த உலகத்தை கடந்து செல். சாயி பல பிறவிகளில் நீங்கள் செய்த நற்செயல்களின் பலனாக நீங்கள் ஒரு சாய் பக்தர்கள் ஆகியுள்ளீர்கள். நீங்கள் ஒரு அரும்பாக உதிர்ந்து விடுவதை பரிதாபமானது. எனவே நீங்கள் சாயின் நிரந்தர பக்தராகி இவ்வுலகை கடந்து செல்வீராக. இவ்வாறு செய்யும் பொழுது சாய்பாபாவின் பரிபூர்ண ஆசியும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த காணொளி மூலம் ஷிரடி சாய்பாபாவிடம் வேண்டிக் கொள்வோம். ஓம் சாய்ராம்.